மனைவியின் உடல்நிலை குறைபாடு ஏற்படுவதற்கு வாஸ்து காரணமாகுமா? Welcome to Tamil Astro channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது மனைவியோட உடல்நிலை குறைபாட்டிற்கு வாஸ்து காரணமாகுமா அப்படின்னு நிறைய பேத்துக்கு சந்தேகம் இருக்கும். இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி ஒரு அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா அந்த அனுபவத்தை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இது மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நிச்சயமா வாஸ்துவிற்கும் மனைவிக்கும் இருக்கும் உடல்நிலை குறைபாட்டிற்கும் தொடர்பு இருக்குங்க. அதனால தான் இதுவரைக்கும் நம்ம எத்தனை வீடுகள் மாறி மாறி போனாலும் அந்த குறைபாடு அப்படியே நீங்காம இருக்கிறதுக்கு காரணம், நீங்க எந்த வீட்டிற்கு சென்றாலும் பெண்களை பாதிக்கக்கூடிய தென்கிழக்கு பகுதி பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உதாரணமா நம்ம வாடகைக்கு செல்லும் போது வீட்டில் தென்கிழக்குல செப்டிக் டேங்க் தொட்டிகள் அமைத்து இருப்பாங்கங்க. இதன் காரணமா உடல்நிலையில பாதிப்புகள் வரலாம். இல்லைன்னா தென்கிழக்கு பகுதியை படுக்கை அறையா அமைச்சிருப்பாங்க. தென்கிழக்குல படுக்கை அறை அமைத்து அதுல பெண்கள் உறங்கும் போது அவங்களுக்கு மிகுந்த கோபம் உண்டாகும். அதனால அவங்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. தென்கிழக்குல சரியான அமைப்புல சமையல் அறை இருப்பது பெண்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. தென்கிழக்குல குளியல் அறை மற்றும் கழிவறை வருவதை முழுமையா தவிர்க்கணுங்க. பொதுவா படுக்கறை அப்படிங்கிறது சரியான அமைப்புல இருக்கணுங்க. ஏதாவது தவறான தெருக்குத்துகள் தங்கள் வீட்டில் அமைஞ்சிருந்துச்சுன்னா அதனால தான் இந்த உபாதை வந்து கொண்டே இருக்குங்க. நீங்க குடியிருந்த அனைத்து வீடுகளுமே அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. வடமேற்கு பகுதி சரியான அமைப்பில் உள்ளதா அப்படிங்கிறதையும் பார்க்கணுங்க. இது மட்டும் இல்லாம தங்களோட மனைவி மூலமாக கிடைக்கவிருக்கும் பூர்வீக சொத்துல வடமேற்கு மற்றும் தென்கிழக்கு பாதிக்கப்பட்டிருந்தாலும் நிச்சயம் எத்தனை வீடு மாறினாலும் இது போன்ற உடல் உபாதைகள் இருந்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரி பகுதியை சரி செய்து தங்களின் மனைவி பூரண உடல் நலம் பெற வாழ்த்துக்கள். இந்த மாதிரி உங்களுக்கும் அனுபவம் இருந்து அப்படின்னா மறக்காம நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. யாருக்காவது இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. அது மூலிமா அவங்க பயன் அடைஞ்சாங்கன்னா அதனுடைய பலன் உங்களுக்கே கிடைக்கும்.